ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இரண்டாம் நாள் ஜமாபந்தி நிகழ்ச்சி மாவட்ட வட்ட வழங்கல் அலுவலர் ஏகாம்பரம் தலைமையில் நடைபெற்றது. சோளிங்கர் வருவாய் உள்வட்டத்துக்குட்பட்ட கிராம பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் குறித்து நூற்றுக்கும் மேற்பட்ட மனுக்கள் வழங்கினார்கள். இதில் சோளிங்கர் பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் சின்னையன் என்பவர் தக்கான்குளம் பகுதியில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தை நகராட்சி தலைவர் தமிழ்செல்வி அசோகன் ஆக்கிரமிப்பு செய்து பதினைந்து அறைகள் கொண்ட தங்கும் விடுதி கட்டியதாகவும், இது குறித்து கடந்த ஆண்டு ஜமாபந்தியில் தெரிவித்த போது ஆக்கிரமிப்பு அகற்றி இடத்தை மீட்டதாக தகவல் தெரிவித்தனர். மேலும் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காததால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதில் ஆக்கிரமிப்பு கட்டிடத்தை அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டு பல மாதங்கள் ஆகியும் ஆக்கிரமிப்பு அகற்றாதது ஏன் என கேள்வி எழுப்பினார். இனி வரும் காலங்களில் ஆக்கிரமிப்பு அகற்றி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு அளித்தார். மனு மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட வட்ட வழங்கல் அலுவலர் தெரிவித்தார். தொடர்ந்து ஜமாபந்தியில் நகராட்சி தலைவர் தமிழ்செல்வி அசோகன் பாண்டியநல்லூர் ஊராட்சியில் அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலத்தில் சர்வே எண் நூற்றி ஐம்பத்தி எட்டு ஏ பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்து மாடி வீடு கட்டி அரசுக்கு வாடகை விட்டதாக கூறி ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்ட கட்டிடத்தை அகற்றி இடத்தை அரசு மீட்க வேண்டும் எனவும், ஆக்கிரமிப்பு செய்த நகராட்சி தலைவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் மனுவை மாவட்ட வட்ட வழங்கல் அலுவலரிடம் நகரமன்ற உறுப்பினர் என் டி சுரேஷ் மனு அளித்தார். மனுவை பெற்றுக்கொண்ட அலுவலர் ஆய்வு செய்து அதன் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
நான் சோளிங்கர் சின்னையன், சோளிங்கர் நகராட்சியில் நகராட்சி தலைவராக இருக்கின்ற திருமதி தமிழ்ச்செல்வி அவர்கள், அவரும் அவருடைய கணவரும் சுமார் மூன்று ஏக்கரா நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து சுமார் முப்பது ரூம்களை கொண்ட லாட்ஜி தக்காமலம் அருகில் கட்டியிருப்பதைக் கண்டு போன வருடம் இருபத்தி நாலாம் ஆண்டு மக்கள் குறை தீர்க்கும் ஜமாபந்தியில் மனு கொடுத்தேன். இந்நாள் வரை நடவடிக்கை எடுக்கவில்லை. எடுக்கவில்லை என்றாலும் நான் நேராக ஹைகோர்ட்டுக்கு சென்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இடிக்க அனுமதி பெற்றுள்ளேன். இருப்பினும் எதிர்பார்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் தள்ளுபடி ஆகி இந்த இந்த நாள் வரை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்படாது ஏன் என்று தெரியவில்லை. இதன் மீது நடவடிக்கை எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி இல்லை என்றால் ஓ ஏதோ போராட்டம் சிலது செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம்.